அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நூற்றி ஐம்பத்தொன்று அதே நான் தொல்காப்பியத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன், அதே வால்யூம். சரியா? இந்த பாட்டை பாருங்கள், இங்கே இருக்கு பாருங்கள், தெளிவாக தெரியுதா? நீங்கள் நிறுத்திட்டு வாசித்து பார்க்கணும். அதாவது கழிவினும் நிகழ்வினும் எதிர்வினும் வழிகொள நல்லவை உரைத்தலும் அல்லவை கடிதலும் செவிலிக்குரிய ஆகும் என்ப. மறுபடியும் வாசிக்கிறேன், இல்லை அர்த்தம் சொல்கிறேன். கழிவினும்னா இறந்த காலம், அதாவது நடந்து முடிஞ்சது. அதாவது சில லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா கழிஞ்ச காலம் அப்படின்வாங்க, கழிந்த காலம். சரியா? அதாவது இறந்த காலம். கழி கழிவினும் நிகழ்வினும்னா நிகழ்காலம், எதிர்காலம் எதிர்வினும். அடுத்து வந்து வழிகொலை, அது நல்லா இருக்கிறது, அதாவது எதிர்காலத்தில் நடக்க போகிறது. இந்த மூணு காலத்து, பழசு நடக்கிறது, எதிர்காலத்தில் வரப்போகிறது, அது பற்றி நல்லவை உரைத்தலும், இது இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறதும், அல்லது அல்லவை, அதாவது நல்லவை உரை, நல்லவை ஆப்போசிட் வந்து அல்லவை. இப்போ நம்ம நல்லது கெட்டதுன்னு எழுதுறோம் இல்லையா, அப்படி எழுதக்கூடாது. இலக்கியத்தில் வந்து நல்லவை அல்லவைன்னு தான் எழுதுவாங்க. நல்ல அல்ல, நல்லவை உரைத்தலும் அல்லவை கடிதலும். கடிதல்னா என்ன? கண்டிக்கிறது. செவிலிக்குரிய ஆகும் என்ப, செவிலிக்குரிய பண்பு. செவிலினா முதல்ல இருந்து இப்போ பேசுவோமா? பாட்டு போதும் இல்லை, அதாவது மூணு டென்ஸில் சொல்லியிருக்காங்க. மூணு பழசு, நடக்கிறது, எதிர்காலம். இந்த மூணு விஷயத்துலையும் வந்து நல்லது சொல்கிறவங்க, தப்பான விஷயங்களை வந்து கடிகிறது, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறவங்க செவிலி. இப்போது செவிலி தாய் அப்படின்னா முதல்ல நற்றாய். நற்றாய்னா பயாலஜிக்கல் மதர். இப்போ பயாலஜிக்கல் மதர் நிறையா இருக்கா? வாடகை தாய் வந்திருக்கு, அப்புறம் டோனர்ஸ் இருக்குது, அதெல்லாம் வேணாம். இப்போ நற்றாய் அப்படின்னா பயாலஜிக்கல் மதர். இப்போ நான் வந்து நற்றாய்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து அவங்ககிட்ட சொல்கிறது எப்படின்னா, அதாவது சில விஷயங்களை நம்ம சொன்னால் பிள்ளைங்க கேட்க மாட்டாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி விஷயம் அப்படின்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? அவங்க என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து என் பிள்ளைங்களுக்கு செவிலித்தாய், நான் வந்து அவங்களோட பிள்ளைங்களுக்கு செவிலித்தாய். இப்போ என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன், எங்கள் ஊரில் எனக்கு நிறைய செவிலித்தாய் உண்டு. அது வந்து ரொம்ப சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் வந்து யார், இப்போ எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பத்து பேரில் நிறைய பேர் எப்போ வேணால் யார் வேணால் எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நான் வந்து சொல்லுவேன், இந்த மாதிரி இந்த அம்மா வந்து பேசுனாங்க அப்படின்னா. அதாவது அவங்க சிலர் வந்து திட்டுற மாதிரியும் அட்வைஸ் பண்ணுவாங்க, சிலர் அன்பாகவும் சொல்லுவாங்க. நான் யாராவது திட்டுற மாதிரி பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லுவேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா எங்கள் அம்மாவும் அவங்களும் நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் தான் நான் யோசித்தேன், நான் இதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு கூட்டாக தான் பண்ணுறாங்க போல இருக்குது அப்படின்னு. அதாவது அட்வைஸ் பண்ணுறது, ஒருத்தர் சொல்லி கேட்கலன்னா இன்னொருத்தர் சொல்லி கேட்பாங்க, புரியுதுங்களா? அதுதான் வந்து செவிலித்தாயோட வேலை. அதாவது அது எப்படின்னா, இது என் பிள்ளை இல்லை, ஆனா என் பிள்ளை அளவுக்கு அந்த பிள்ளை மேல நான் பாசம் வைக்கிறேன். இப்போ நான் தமிழ் ஸ்கூல் போனேன்னா பிள்ளைங்கள்ட்ட வந்து செல்லம் தான் கூப்பிடுவேன், எங்கள் வீட்டில் சொல்கிற மாதிரியே. ஆனால் வந்து என் பையன் கிளாஸில் இருப்பான், இருந்தான் ஒரு தடவை, அவனை நான் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா வந்து அவனை கண்டுக்கிறது வந்து பார்ஷியாலிட்டி மாதிரி இருக்கும். அதனால் அவனை கண்டுக்கவே மாட்டேன். மற்றவங்கள்ட்ட நல்லா பேசுவேன். அவன் சொல்கிறான் வந்து, அம்மா பேசவே இல்லை. அப்புறம் நான் ஒரு கிளாஸில் இருந்தேன்னா ப்ரீ ப்ரைமரியில் என் பொண்ணு சொல்லுது, அம்மா வந்து கிளாஸில் மட்டும் நல்லா பேசு, நம்மளை மட்டும் தி திட்டிகிட்டு இருக்கு வீட்டில் வந்து அப்படின்னு. அதாவது நான் சொன்னேன், அது விருந்த கெஸ்ட்டு மாதிரி அந்த பசங்க, அதனால் நம்ம திட்ட முடியாது. சொந்த பிள்ளைங்களா இருந்தால் திட்டலாம், சரிங்களா? இந்த சொந்த பிள்ளைங்க மாதிரியே நான் பிள்ளைங்களை வளர்க்குறோம்னு வச்சுக்கோ, அவங்கள திட்டலாம். ஆனால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து வர்ற பசங்களை நம்ம கெஸ்ட் மாதிரி தான் நடத்தணும். இப்போது செவிலி நற்றாய்ங்கிறவங்க பயாலஜிக்கல் மதர், செவிலித்தாய்ங்கிறவங்க நல்ல ஒரு அக்கறையும் பாசத்தையும் கொடுக்குற ஒரு அம்மாவுக்கு சமமானவங்க, சரிங்களா? அம்மாவோட இடத்துல இருக்கிற நம்மளை பெறாத அம்மா, சரியா? இவங்க வந்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் பல இடங்கள்ல வந்துகிட்டே இருப்பாங்க. இப்போது சில விஷயங்களை வந்து அம்மா சொல்ல முடியாது, அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு புரியுதா? இப்போது ஆனால் செவிலி தந்தை அந்த மாதிரி இலக்கியத்தில் கிடையாது. ஒருவேளை அந்த ஆண்கள் வந்து ஆண் குரூப்ஸ், இந்த யானையெல்லாம் வந்து ஆண் ஆண்களெல்லாம் ஒரே மாதிரி குரூப்பாக இருக்குமா, சில விலங்குகள் வந்து ஆண்களெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக இருக்கும். அந்த மாதிரி வந்து ஆண்களுக்கு ஒரு குரூப் இருந்துச்சுன்னா அதில் வந்து செவிலி தந்தைன்னு ஒருத்தர் கிடையாது. இப்போது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களோட ஒரு தலைவன் இருக்கான்னா தலைவனோட சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதாவது நண்பன்னு வார்த்தை இருக்குது, பாங்கன்னு வார்த்தை இருக்குது. அவங்கெல்லாம் வந்து கூட்டமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வழி நடத்துகிற ஒரு ஆளாக வந்து ஒரு செவிலித்தந்தை அப்படின்ற ஒருத்தரை இலக்கியத்தில் எங்கேயுமே பார்க்கல. ஒருவேளை அப்படி ஒரு அப்படி ஒரு விஷயமே எனக்கு இதுவரை நான் பார்த்ததில்ல. யாராவது பா பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். அந்த மாதிரி செவிலித்தாய் தான் முக்கியமான ஒரு பெண்ணை வளர்க்குறதுக்கு நிறைய பேரோட உதவி தேவைப்படுது. ஏன்னா ஒரு ஏன்னு தெரில எனக்கு, எங்கள் ஊர்லலாம் நிறைய பேர் நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. நான் அப்படியே இப்படியே பார்த்துட்டே இருப்பேன். ஆ சரிங்க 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 சரிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். சாமி எப்படா அட்வைஸ் பண்ணி முடிப்பாங்கன்னு இருக்கும். யார் அறிவுரை சொன்னாலும் கிராமத்தில் நாங்கள் செய்கிறோமோ இல்லையோ அப்படியே சிலை மாதிரி நிற்போம் அப்படியே சரிங்க சரிங்க. அதாவது என்னன்னாலும் சரி அப்படி அறிவுரை கேட்போம். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் உங்கள் மேலே நம் உங்கள் உங்களோட வாழ்க்கை மீது அக்கறை எடுத்துக்கிட்டு யாராவது அறிவுரை சொன்னாங்கன்னா அவங்கள எப்பவும் ஞாபகத்தில் வச்சுருங்க. ஏன்னா எல்லாரும் உங்களுக்கு அறிவுரை சொல்ல மாட்டாங்க. நான் மெல்பர்னில் இருந்தப்போ என்ன பண்ணேன், ஒரு தடவை என்ன நடந்துச்சுன்னா, போன புதுசில் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு பையன் வந்து ஷூ லேஸ் கட்டாமல் நடந்து வர்றான். ஒரு டீனேஜ் பையன், ஒரு பதிமூணு பதினா பதினாலு வயசு கூட இருக்காது, நம்மள சின்ன பையன், பதிமூணு வயசு தான் இருக்கும். ஆனால் இங்கிலீஷ் பசங்கள்லாம் உயரமாக இருப்பாங்க. அவன் வந்து வேகமாக வர்றான், நடந்து வர்றான். அந்த ஒரு அண்டர் கிரவுண்ட் ட்ரெயினில், அந்த பிளாட்ஃபார்மில். நான் அவனை பார்த்து என்ன நினச்சிக்கிட்டேன், இந்த நம்ம ஊர் பேச்சுக்கு அப்படியே உடனே நான் பேச ஆரம்பிச்சு நான் சொல்கிறேன், இங்கே பாரு, look at this, look at this lace, அப்போ வந்து அவ்வளவு இப்போ மாதிரி பேச மாட்டேன். அப்போ கொஞ்சம் தான் பேசுவேன். When you run, this is not good. Okay, tie this tie this lace அப்படின்னு பாருங்க. அவன் ஒன்றுமே கோச்சிக்கல, அவன் பாட்டு கட்டினான். கட்டிட்டு நானும் நின்றுக்கிட்டு இருக்கேன், அவன் நின்றுக்கிட்டு இருக்கான். ஏன் நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, இவன் எங்கேயாவது போய் ஓடி எங்கிட்டாவது அடிபட்டுருச்சுன்னா அவங்க என்ன அவங்க அம்மா என்ன நினைப்பாங்க, நம்ம பையனுக்கு இந்த லேஸை கட்ட சொல்லி யாருமே சொல்லலையா அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது கிராமத்தில் இருக்கிற நினப்புக்கு நான் அப்படியே இருக்கேன். கிராமத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பையன் இப்படி பண்ணுறானே, யாராவது அறிவுரை சொல்லக்கூடாதா? இந்த பையன் வந்து இப்போ ஸ்கூலுக்கு ஒழுங்கா போக மாட்டேன்றான், வேலைக்கு போக மாட்டேன்றான். ஏப்பா நான் நான் வந்து டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த கிராமம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நான் கண்டுபிடிச்சேன். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. டுவெல்த் வரைக்கும் ஸ்கூலுக்கு போக, வீட்டுக்கு வர, டிவியை பார்க்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே தெரியாது. ஒரு அம்மா சொல்கிறாங்க, என் பையன் வேலைக்கு சரியாக போக மாட்டேன்றான், சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்றான், யாராவது சொல்லுங்கப்பா, அறிவுரை சொல்லுங்கப்பான்னு பொதுவாக சொல்கிறாங்க. இப்போ யாராவது எனக்கு அறிவுரை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ, எங்கள் அம்மாட்ட போய் சொல்லுவேன். அப்போ எங்கள் அம்மாவுக்கு என்ன தோணுன்னா, நம்ம பிள்ளை மேலே இவங்க அவங்க இவங்க வந்து அக்கறை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு அவங்க மேலே, அவங்களாம் ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க போல இருக்கு. இன்னமும் வந்து அவங்க மேலே பாசம் அதிகமாகும். நான் நினச்சிக்குவேன், என்ன அவங்க வந்து திட்டினாங்க, நீ எதுக்கு அங்கே போய் பேசுகிற அப்படின்னு ஒரு நாள் கேட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது எல்லாருமே ஒரே கூட்டமாக தான் இருக்காங்கன்ட்டு. ஏன்னா எங்கள் ஊர் மதுரை பக்கம் வந்து பாசத்தையே கோவமாக காமிப்பாங்க. என்ன மணி இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கோவமாக பேசுவாங்க. அதாவது டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் திடீர் திடீர்னு யாராவது கோவமாக பேசுனா எப்படி இருக்கும். ஒரு நாள் அப்படி தான் தலைமுடி இதே போல் விட்டு இவ்வளோ நீள முடியா இருந்தது எனக்கு, வந்து இடுப்பு வரைக்கும் இருந்தது முடி, நீளமாக தொங்க விட்டுட்டு, அப்போ தானே சினிமாலாம் பார்க்குறோம்ல, அது போல் தொங்க விட்டுட்டு நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஒரு அம்மா சொல்கிறாங்க, ம் என்ன எப்போ பார்த்தாலும் முடியை தொங்க விட்டுக்கிட்டு திரியிற, இப்படியே தொங்க விட்டு தெரியக்கூடாது, என்ன பழக்கம், முடியை கட்டு அப்படின்றாங்க. எனக்கு எரிச்சலாக வந்துருச்சு. எங்கள் வீட்லேயே எங்கள் வீட்லேயே ஒருத்தர் முடியை குளிச்சுட்டு சீயக்காய் போட்டு குளிச்சுட்டு அப்படி தொங்க விட்டுக்கிட்டு அப்படி ஜாலியாக சுற்றிக்கிட்டு, அது ஒரு பதினேழு வயசில் அப்படி தானே இருப்பாங்க, அப்படியே ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தேன். முடியை கட்டு, என்ன இப்படி தொங்க விட்டுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் வீட்டுக்கு ஆகாது அப்படின்றாங்க. அதாவது அந்த டைமில் அவங்களோட மனநிலை என்ன தெரியுமா, அந்த சென்டிமெண்ட் எப்படி வந்துச்சுன்னா, கண்ணகி வந்து முடியை தொங்க விட்டுட்டு போவா, மதுரை அந்த அந்த ச பிரச்சனை நடக்குது இல்லையா, அந்த இடத்துக்கு அப்படி தான் போவா அவ. அதனால முடியை தொங்க விடக்கூடாது. ஆனால் நம்ம சினிமாவில் பார்க்குறது கதாநாயகி முடியை தொங்க விட்டுக்கிட்டு தான் இருப்பா. ஆனால் அவங்க டக்குன்னு திட்டினோடனே எனக்கு என்னடா அது பட்டு பட்டுன்னு பேசுகிறாங்கன்னு இருந்துச்சு ஆரம்பத்தில். இப்போ நான் எங்கள் ஊரில் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோ, ஜாலியாக எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், இங்கே வா இங்கே வா அப்படின்றது. அதாவது ஒவ்வொரு டைப்பாக பேசுவாங்க. இப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து நாற்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அறுபது வயசுக்காரமாக எங்கள் அப்பாவை போடா வாடான்னு பேசுவாங்க. அதுவே வந்து வெளியாளுங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்ககிட்ட வந்து என்னப்பா போ போ வாப்பான்னு பேசுவாங்க. நம்மக்கிட்ட ரொம்ப சொந்தக்காரங்கன்னா போடா வாடான்னு பேசுவாங்க.
இதெல்லாம் எந்த மற்ற மாநிலத்தில் இருக்கா இல்லை மற்ற மாவட்டங்களில் இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் ஊரில் யார் வேணால் யாருக்கு வேணால் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நான் சி நான் சின்ன பிள்ளை இருக்கிறப்ப எங்கள் அப்பா வந்து எங்கள் அத்தை பையன் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிருந்தார். அப்போ தான் ஒரு டீனேஜ், ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும் அவருக்கு. எங்கள் அப்பா வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு சிகரெட் பிடிச்சிக்கிட்டே சொல்கிறாரு எங்கள் அத்தை மகன் ரெண்டாவது மகன்கிட்ட, சிகரெட் பிடிக்கிறது தப்பு அப்படின்னாரு. நான் அப்போ தான் நான் தான் எப்போ ஹோம்ஒர்க் எழுதிட்டே இருப்பேன், எழுதிட்டு நான் பார்த்து சொல்கிறேன், திண்ணையில் உட்காந்து பேசி நான் சொன்னேன், எப்பா நீ முதல்ல சிகரெட் பிடிக்கிற நிறுத்து, அதுக்கப்புறம் அவருக்கு அட்வைஸ் பண்ணு, நீ என்ன அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற? அப் அதோட சரி எங்கள் அப்பா சிகரெட் பிடிக்கிறத விட்டுட்டாரு. நான் அதான் வந்து பயப்படுறதே கிடையாது. நான் சொன்னேன்ல, பயப்படுறதே கிடையாது. அதாவது பெரிய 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 ஆளுங்க அந்த மாதிரி அரசியல்வாதிகள்லாம் ஊருக்குள்ளே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பா அப்போல்லாம் அமைதியாக இருப்பேன். ஏன்னா அவங்களையெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயம், போலீஸு அவங்கெல்லாம் பார்த்தா பயம். மற்றபடி சொந்தக்காரங்க மாதிரி இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இதை விட காமெடி என்னென்னா நான் சண்டை போடாத சொந்தக்காரங்களே கிடையாது. யாராவது வந்து எனக்கு நான் திருப்பி படிக்க போகிறப்போ ரொம்ப பிரச்சனையாக இருந்ததா, யாராவது ஒருத்தர் வந்து ஏம்மா சொன்ன பேச்சு கேளுமா, உங்கள் அம்மா அப்பா சொன்ன பேச்சு கேட்டு கல்யாணம் பண்ணிட்டு போமா அப்படின்னா, ஓ இங்கே வாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கள் அப்பாவுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்தது இல்லை, அப்போ நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு நான் கேட்குறது. இந்த மாதிரி பேசி பேசியே என் சொ எங்கள் சொந்தக்காரங்க ஒரு சிலர் என்கிட்ட பேசுகிறதே இல்லை. இப்போ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போனேன் பார்த்தீங்களா, அப்போ கூட பேசல. அந்த மாதிரி இருக்குது. யார் வேணால் கிராமத்தில் யாருக்கு வேணால் அட்வைஸ் பண்ணுவாங்க. அதாவது உங்களுக்கு உங்கள் மேலே யாராவது ஒரு அக்கறை எடுத்து பேசிட்டாங்கன்னா, தம்பி இப்படி பண்ணாத நல்லது இல்லை இப்படிலாம் பேசிட்டாங்கன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே அக்கறை இருக்குன்னு அர்த்தம். அதாவது நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்றது வந்து விளக்க பிடிச்சிக்கிட்டு கிணத்துல விழுந்த கதையா, புரியுதா? விளக்க பிடிச்சிக்கிட்டே ஒருத்தன் போய் கிணத்துல விழுந்தானா, அது வந்து ஒரு நார்மலான ஆளே கிடையாது. இந்த சினிமா டைலாக்ஸ் எல்லாம் நம்பாதீங்க. நம்ம சினிமாக்காரங்களுடைய குறைபாடு என்னென்னா, எங்கள் பேராசிரியர் ஒரு தடவை சொன்னார், கற்பனை வறட்சி அப்படின்னு. அதாவது அவங்களோட இமேஜினேஷனே ரொம்ப மோசமாக ட்ரவுட்டாக இருக்குது. கற்பனை வறட்சி. சினிமாக்காரங்க இந்த விஜய், அஜித் இந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோக்கள் படம்லாம் நல்லாவே இருக்காது தெரியுமா? என்ன ஒரு ஆ சரி விடுங்க. இப்போ என்ன பேசிகிட்டு இருந்தோம்? அதாவது நல்லவை சொல்கிறதும் கெட் அல்லவை விஷயங்களை கடிதலும். கடிதல்னா கண்டிக்கிறது. அதான் என்ன சொல்கிறது, கண்டிக்கிறதுனா கண்டிக்கிறதுனா இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, வான் பண்ணுறது கிடையாது. கண்டிக்கிறதுனா திட்டுறதுன்னு வச்சுக்கோங்க. இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படி சொன்னால் சொல்கிறப்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது வந்து மருந்து கசக தான் செய்யும். அதுக்கப்புறம் நம்ம யோசித்தோம்னா அதான் நல்லது, சரிங்களா? கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு. இந்த உலகத்துக்கு கருத்து சொல்கிற வயசு வந்துருச்சுன்னு அர்த்தம். அதனால நாங்கள்லாம் வந்து சொல்கிறத வந்து கேட்கணும். எப் புரியுதுங்களா? நீங்கள் லைக் போடுங்க, போடாட்டி கூட போங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் அந்த வீடியோ பேசினதுக்கு நான் சுத்தமாக நான் கவலைப்படல.
நீ போட்டால் போடுங்க, போடாட்டி போங்க. அது உங்களுடைய பரந்த மனசை தான் காமிக்குது. ஓகே, இப்போவும் நான் திட்டம் தான் பண்ணுறேன். அதனால செவிலின்றது யாருன்னா, உங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் அத்தையாக இருக்கலாம், பெரியம்மா சின்னம்மாவாக இருக்கலாம், யாராவது ஒருத்தர் வந்து, இல்லை ஒரு ஆணாக கூட இருக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து செவிலி தாய் விட்டுருங்க, செவிலி தந்தைன்னு கூட நம்ம ஆரம்பிச்சுக்குவோம். ஒரு ஆண் வந்து உங்களுக்கு தம்பி இப்படி பண்ணாத, இப்படி படிக்கணும், இப்படி போகணுன்னு யோசனை சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்கள எப்பவும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் ஒரு நாளைக்கு அப்போ தான் மற்றவங்களுக்கு சொல்வீங்க. சொல்லணும், சொல்லிக்கிட்டே இருந்தால் தானே அடுத்தடுத்த ஜென்ரேஷன் போய்கிட்டே இருக்கும். இப்போ எங்கள் பேராசிரியர் எங்களுக்கு சொல்கிற மாதிரி நாம் இன்னொருத்தர் சொல்லுவோம், அப்படி போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால உங்கள் மேலே அக்கறை எடுத்துக்கிறவங்க மேலே மரியாதை வைக்கணும், பாசமாக இருக்கணும். அப்புறமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வந்து ஒரு யூடியூபர்ன்ற கர்வம் வந்துடும். ஸோ அதனால அதெல்லாம் பண்ணக்கூடாது. சரியா? Thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.